Welcome to astro abi channel. விரதம் இருக்கும்போது என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம விரதம் இருப்பது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது அமாவாசை, சதுர்த்தி, பௌர்ணமி, முன்னோர்கள் திதி அப்படின்னு எந்த ஒரு முக்கிய நிகழ்ச்சி வந்தாலும் நம்ம எல்லாருமே விரதம் இருக்கிறது இயற்கை. விரதம் அப்படின்னு சொன்னால் பலருக்கும் சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். விரதம் இல்லைன்னா நோன்பு என்பதற்கு உண்ணாமல் இருப்பது மட்டும் அர்த்தம் அல்லங்க. உரிய முறையில் வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது தான் சரியான பொருள். சரிங்க, எந்த கிழமைகளில் எந்த விரதம் இருக்கலாம், எந்த கடவுளை வணங்கலாம், எப்படி வணங்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். திங்கள் கிழமை நீலகண்டன விரதம் இருந்து வழிபட இதுவே உகந்த நாளாக கருதப்படுது. இந்த தினம் சிவபெருமானுக்கு பால், அரிசி, சர்க்கரையை படைத்து விரதம் இருந்தால் மேலும் நல்லது நடக்கும். செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல அனுமனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் பலத்தின் கடவுளாக கருதப்படும் இவர் சிவபெருமானின் அவதாரமாக நம்பப்படுகிறார். புதன்கிழமை எந்த தொடக்கத்திலும் விநாயகரை முதன்மை பெறுவார். அனைத்து தடங்களையும் நீக்கும் வல்லவர் விநாயகர். அவரை விரதமிருந்து வழிபட புதனே உகந்த தினமாக கருதப்படுகிறது. வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமை நாட்கள்ல பார்த்தீங்கன்னா விஷ்ணு தட்சணாமூர்த்திக்கு விரதமிருந்து வழிபட உகந்த நாளுங்க. வியாழன் கிழமையில இந்த தினங்கள்ல விரதமிருந்து வழிபட்டால் திருமண தடை, வேலை இல்லாத பிரச்சனை போன்ற பிரச்சனைகள் தீருங்க. வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனையும் அவரது அவதாரங்களையும் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வழிபடலாம். சனிக்கிழமை சனி பகவான் பெருமாளுக்கு விரதமிருந்து வழிபடலாம். ஞாயிற்றுக்கிழமை நவகிரகத்தின் முதன்மையான புகழ்பெற்ற கடவுளான சூரிய பகவானை ஞாயிறு அன்று விரதமிருந்து வழிபடுவது உகந்ததுங்க. சூரிய தோஷம் இருப்பவர்கள் இந்த நாட்கள்ல விரதமிருந்து வழிபட்டால் இன்னல்கள் நீங்கும்.
சதுர்த்தி, சஷ்டி, ஏகாதசி, பிரதோஷம் ஆகிய தினங்கள்ல திங்கள், சோமவாரம், வியாழன், குருவாரம் கிழமைகள்ல விரதமும் நமக்கு நன்மையை ஏற்படுத்தும். சரிங்க, யாரெல்லாம் இந்த உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த விரதம், உண்ணாவிரதம், நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடிய விரதம் வந்து முதியவங்க, வியாதியினால் மருந்து சாப்பிட்றவங்க, கர்ப்பிணிகள், பிரம்மச்சாரிகள், சன்னியாசிகள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம், அதாவது சாப்பிடாம இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லப்படுதுங்க. சரி, விரதம் இருக்கும் நாட்கள்ல என்ன செய்ய வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த விரதம் இருக்கும் நாட்கள்ல இறைவனை பற்றிய துதி பாடல்கள், திருவிளையாடல்கள் படிப்பது, கேட்பது. நிறைய பேர் வந்து படிக்க தெரியாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரியான விஷயங்களை யாரையாவது படிக்க சொல்லி கேட்கலாம், அல்லது வேற எதுலையாவது வீடியோ அந்த மாதிரிலாம் போட்டு கேட்கலாம். விரத நாட்களில் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி விரத நாட்களில் அமைதியாக மற்றவங்க கிட்ட பேசும்போது பொறுமையாகவும் வந்து இருக்கணும். தெய்வத்தை வந்து நினைத்தபடியே அவருடைய நாமத்தை வந்து சொன்னபடியே வந்து விரதம் வந்து இருக்கணும். இறைவன் மீது நம்பிக்கையும் அதிகமாக வந்து வச்சிருக்க வேண்டும். அப்பதான் அந்த விரதத்தோட நன்மை அப்படிங்கிறது நமக்கு நடக்கும். விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு செயல்களை செய்யும் போது அந்த கடவுளின் மீது நம்பிக்கையோட தன் விரதம் வந்து நிறைவேறும் வேண்டுதல் அப்படின்னு நம்ப வேணும். சரி, விரதம் இருக்கும் நாட்கள்ல என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன் இதை முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடாத விஷயத்தை செய்யும்போது அந்த விரதத்தினுடைய புனிதத்தன்மை கெட்டு அதற்குரிய பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காமலே போயிடும். அதனால விரதத்தின் முழு பலன்களை அடைவதற்கும் சில விஷயங்களை நம்ம செய்யவே கூடாதுங்க. என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, விரத நாட்கள்ல கோபமா இருக்கிறது, மற்றவங்க கிட்ட சண்டை போடுறது, இதெல்லாம் வந்து தவிர்க்கணுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள போடுறது, வேலை செய்யற இடத்துல கூட வேலை செய்யறவங்க கிட்ட ரொம்ப கோபமா எடுத்தெறிஞ்சு பேசுறது, இது எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணணும். நீங்க நினைச்சா கண்டிப்பா இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்.
நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து உங்களுக்கு தேவையானதை விரதத்தின் மூலயமா கேட்டு பெறீங்க. அதே கோபத்தை அந்த கடவுள் உங்களுக்கு திருப்பி காமிச்சா உங்கள் மனது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு இனிமேல் மற்றவங்க கிட்ட கோபமே ஏற்படாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, விரதத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விரதம் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த நாட்களுக்கு முன்பாக விரதத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி வச்சிடணும். விரத தினத்தன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து குளிச்சுட்டு சுத்தமான ஆடை போட்டுட்டு முழு முதற் கடவுளான விநாயகரை மஞ்சள்ல பிடித்து அவரை வணங்கி அதுக்கப்புறம் விரத நாளுக்கு உரிய இறைவனை வழிபடுதல் வேணுங்க. விரத நாள் அன்னைக்கு நம் உடல் நிலைக்கு ஏற்றவாறு நீர்ம உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். வீட்டில் உள்ள பெரியோர்கள் கிட்ட ஆசீர்வாதத்தோட விரதத்தை தொடங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி முடிஞ்சால் நீங்கள் ரொம்பவுமே வந்து முக்கியமாக விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போக முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து போயிட்டு வர்றது நல்லதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் வந்து விரதம் அப்படிங்கிறது வந்து வித்தியாசப்படும். அதுக்குரிய பலன்கள் அப்படிங்கிறது வித்தியாசப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விரதம் வந்து நல்ல பலன்களை தருங்க. நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு சில விதிமுறைகள் கூட இருக்குது. விரதம் இருக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறை அப்படின்னா விரதங்கள் எல்லாவற்றிற்கும் பொதுவான சில விதிமுறை இருக்குது. விரதத்துக்கு முதல் நாளே வந்து வீட்டையும் சுத்தம் பண்ணிடணும். நம்ம மட்டும் குளிச்சுட்டு ரெடி ஆகிறது முக்கியம் கிடையாது. முதல் நாளே வீட்டை சுத்தம் படுத்தி வீட்டில் வந்து மஞ்சள் நீர் தெளிக்கிறது ரொம்ப அவசியம். ஒவ்வொரு விரதத்துக்கும் வித்தியாசமான உணவு முறை கட்டுப்பாடுகள் இருக்குங்க. அதுக்கு ஏற்றபடி உணவுனை வந்து சாப்பிட்றது நல்லது. கண்டிப்பாக வந்து அந்த விரத நாள் வந்து எந்த கடவுளுக்கு நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ அதுக்குரிய மந்திரங்கள் வந்து படிக்கணும். அதுக்குரிய நேரத்தில் சமைத்து சாப்பிட்றது நல்லது. இந்த விரத நாளில் வந்து அதிகாலையில் எழுந்து காலையும் மாலையும் வீட்டில் சாமி அறையில் விளக்கேற்றி விபூதி பூசி வழிபாடு செய்கிறது நல்லது. பெண்கள் வந்து மாத விளக்காகி ஏழு தினங்கள் ஆனதுக்கப்புறம் தான் விரதம் வந்து தொடங்கணும். அதே மாதிரி குழந்தை பிறந்து நாற்பத்தி எட்டு தினங்களுக்கு பிறகு தான் குழந்தை பெற்ற பெண்கள் விரதம் கடைபிடிக்கலாம். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க இறந்து மூன்று மாதங்களுக்கு பிறகு தான் குடும்பத்தில் இருக்கிற மற்ற உறுப்பினர்கள் விரதங்களை கடைபிடிக்கணும். விரதம் இருக்கிறவங்க ஆணாக இருந்தால் முதல்ல குடும்பத்தாரின் அனுமதி பெற்று தான் விரதம் இருக்கணும். கன்னி பெண்களாக இருந்தால் பெற்றோரோட அனுமதியோட, மணமான பெண்கள்னா கணவனோட கணவன் தாயாரான மாமியாரின் அனுமதி பெற்ற பின் விரதம் இருக்கணும். பிறருக்கு உடன்பாடு இல்லாத சூழ்நிலையில் இருக்கும் விரதங்கள் முழு பலனை வந்து தராதுங்க. விரதம் இருக்கிறவங்க பிறர் மீது கோபப்படுறதல், பிறரை வந்து தவறாக பேசுறது, பிறரோட மனம் புண்படிப்படி கேலி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. அதனால விரதத்தின் போது அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி விரதம் இருக்கிறதுக்கு அப்படிங்கிற கூடிய விஷயங்களை வந்து கடைப்பிடித்து விரதம் இருக்கும்போது அந்த விரதத்துக்குரிய முழு பலன்களும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமுமே வேண்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கும் விரதம் சம்பந்தமான கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.